திருப்பூரில் ஒரு பெண் ஓட்டு கேட்டு வந்த பாஜகவினரிடம் ஜிஎஸ்டி வரி பற்றி விசாரிக்கிறார். அது பற்றிய தன்னுடைய ஆதங்கத்தை அவர் வெளிப்படுத்துகிறார். அப்பொழுது இதை கேட்டு ஆத்திரமடைந்த பாஜகவினர் அவருடைய கடைக்குள் புகுந்து அவரை தாக்கியிருக்கிறார்கள். சின்னச்சாமி என்கின்ற ஒரு தடியன், பொறுக்கி, ரவுடி பாஜகவில் இருக்கிறான். இவன் வயதாகிவிட்டதே தவிர அறிவே இல்லாமல் ஒரு ஜனநாயகத்தில் கேள்வி கேட்கும் உரிமை எல்லோருக்கும் உண்டு. உன்னுடைய வரியால் அவர்கள் மக்கள் கஷ்டப்படுகிறார்கள். ஜிஎஸ்டியால் மக்கள் படும் அவதி கொஞ்ச நெஞ்சமல்ல. அத்தகைய அவதிகளை அவர்கள் பட்டுக் கொண்டிருக்கிறார்கள். நீ அவர்களிடம் பிச்சை எடுக்கத்தானே போகிறாய், ஓட்டு பிச்சை. அப்படியானால் அவர்கள் சொல்லுவதை, அவர்களுடைய ஆதங்கத்தை நீ செவிமடிக்க வேண்டும். அதற்கு உனக்கு தகுதி இல்லை என்றால் நீ ஏனடா பொது வாழ்க்கைக்கு வருகிறாய்? பொது வாழ்க்கைக்கு வருவதற்கே அருகதையற்றவர்கள் இந்த சங்கிகள். இவர்கள் கேள்விகளை மட்டும் இவர்களிடம் கேட்டுவிடக்கூடாது. கேள்விகளுக்கு பதில் சொல்வதற்கு துப்பில்லாதவர்கள் எதற்காக இந்த ஜனநாயக நாட்டிலே அரசியலுக்கு இவர்கள் எல்லாம் வருகிறார்கள்? கேள்வி எழும், கேள்வி எழும். உன்னை நோக்கி, உன்னுடைய செயலை நோக்கி 10 ஆண்டுகளாக என்ன கிழித்தாய் என்று மக்கள் கேட்பார்கள் தான். இந்த ஜிஎஸ்டி எத்தனை பெரிய கொள்ளையடிக்கின்ற ஒரு வரி சுமை என்பதை மக்கள் அறிவார்கள். அரிசிக்கு வரி, பருப்புக்கு வரி, புறம்போக்குகள் தாளிக்கின்ற கடுகுக்கு வரி போட்டார்கள். அயோக்கியர்கள் பெண்கள் உபயோகப்படுத்தும் நாப்கினுக்கும் வரி போட்டார்கள். இவர்களெல்லாம் உருப்படுவார்களா இவர்களெல்லாம் என்று மக்கள் வயிறெறிகிறார்கள். அந்த வயிற்றெரிச்சல் கேள்விகளாக வருகிறது. திருப்பூரில் மட்டுமல்ல, நாகை மற்றும் பல மாவட்டங்களில் மக்கள் இவர்களை எதிர்கொள்ளும் போது கேள்விகளால் துளைக்கிறார்கள். அதற்கு பதில் சொல்ல லாயக்கற்ற கூட்டத்திற்கு கோபம் வருகிறது. செருப்பால் அடிவிடும் என்று மக்கள் சொல்லுவார்கள். நாம் சொல்லவில்லை. மக்களுக்கு அந்த அளவிற்கு கோபம் இருக்கிறது. பாஜகவின் மேல் கொந்தளிப்பு இருக்கிறது. 400 ரூபாய்க்கு இருந்த சிலிண்டர் விலையை 1000க்கு மேல் உயர்த்திவிட்டு இப்பொழுது தேர்தல் வந்தவுடன் 100 ரூபாய் குறைப்பதாக நாடகமாடிவிட்டு அதனையும் சுங்கவரியின் மூலமாக, டோல்கேட்டுகளின் மூலமாக கட்டணத்தை அதிகரித்து மக்களிடம் பிடுங்கி தின்னுகின்ற பேய்கள். இந்த பேய்களால் இந்த நாட்டுக்கு என்ன பலன் என்று மக்கள் கேட்கிறார்கள். கேட்பார்களடா, நீ வராதே, உன்னை யார் வர சொன்னது, உன்னை யார் அழைத்தார்கள்? தமிழகம் ஒரு காலம் தாமரைக்கு இடம் தராது என்று மீண்டும் மீண்டும் சொல்லிக் கொண்டிருக்கிறார்கள். சூடு சொரணையற்று வந்து கொண்டிருக்கிறார்கள். இவர்களுக்கு அதெல்லாம் இருக்காது, தெரிந்த விஷயம்தானே. மோடி அவர்கள் சென்னையிலே ஊர்வலத்தில் போகிறார். ரோட் ஷோ, ஷோ காட்டுவதுதான் இவர்களுடைய வேலை. ஷோ போகிறார்.
மக்கள் அங்கே நின்றிருக்கிறார்கள், சிலர் கூட்டமே இல்லை. அப்படி நின்றிருந்த அந்த ஒரு சிலர் மீது ஒரு பேனர் சாய்ந்து விழுகிறது. இந்த மனிதர் 140 கோடி மக்களின் பிரதமர் என்று பீற்றிக் கொள்ளுகிறாரே, 56 இன்ச்சு மார்பளவு என்று மார்தட்டிக் கொள்ளுகிறாரே, அந்த 56 இன்ச்சுக்குள் இதயம் என்ற ஒன்று இருந்திருந்தால் அந்த மக்களின் மீது பேனர் விழுகிறதே, அவர்களை பார்த்து கண்டும் காது காணாமல் கையாட்டி விட்டே போகிறார் இந்த நபர். எவ்வளவு பெரிய கல் நெஞ்சக்காரர் என்று பாருங்கள். அவர்கள் காயப்படுகிறார்கள், அந்த பேனர் விழுகிறது, பார்க்கின்றவர்களுக்கெல்லாம் பதறுகிறார்கள். ஆனால் ஒரு பிரதமர் அதை பற்றி எந்த விதமான கவலையும் படாமல் சிரித்தபடியே கையாட்டி கொண்டு போகிற ஒரு ஜடத்தை நீங்கள் பார்த்திருக்கிறீர்களா? பார்த்திருப்பீர்கள். வேலூர் பொதுக்கூட்டத்திலே ஒரு நிகழ்ச்சி. ஒரு முதியவர் இந்த நபருக்கு மாலை போடுகிறார். போட்டுவிட்டு அவர் தடுமாறுகிறார். தடுமாறி எதேச்சையாக அவர் கை மோடியின் தோள்பட்டையில் விழுகிறது. மோடி என்ன செய்கிறார்? ஒரு தள்ளு, அந்த நபர் கீழே விடுகிறார். எப்படிப்பட்ட தலைவர் பாருங்கள் மோடி. ஆகவேதான் அவர் சொன்னார் ஒரு முறை, இப்படி மக்கள் எல்லாம் கொல்லப்படுகிறார்களே குஜராத்தில் என்று கேட்டபோது அவருடைய திருவாய் மலர்ந்து அருளினார். அநேகமாக சமீபத்தில் ஒரு 6 மாதம் கூட இருக்காது. அப்பொழுது என்ன சொன்னார் தெரியுமா மோடி? என்னுடைய கார் சக்கரத்தில் ஒரு நாய்க்குட்டி சிக்கிக்கொண்டு இறந்து போனால் அதற்கு நான் என்ன செய்ய முடியும் என்று கேட்ட கல் நெஞ்சக்காரர் இந்த மோடி. எவ்வளவு பெரிய கல் நெஞ்சம் என்று பாருங்கள். அந்த 56 இன்ச்சுக்குள் கல் தான் இருக்கிறது, பாறாங்கல். அப்படிப்பட்ட நபரின் வாயிலிருந்து தான் இப்படிப்பட்ட வார்த்தைகள் வரும். ஆக உயிரை உயிராக மதிப்பதில்லை, அதை மயிராக மதித்த ஒரு மனிதர் தான் இப்படியெல்லாம் பேச முடியும், இப்படியெல்லாம் நடந்து கொள்ள முடியும். மனிதாபிமானம் என்பதற்கும் சங்கிகளுக்கும் துளியும் தொடர்பில்லை. எல்லா விலையேற்றத்திற்கும் காரணமான அந்த GSTயை மக்கள் வெறுக்கிறார்கள். இதற்கு காரணமான BJPயை மக்கள் வெறுக்கிறார்கள். அவர்களின் வெறுப்பு கொஞ்ச நஞ்சமல்ல. அத்துணை கொடுமைகளை அவர்கள் அனுபவித்துக் கொண்டிருக்கிறார்கள் தங்களுடைய அன்றாட வாழ்விலே. டீசல் விலையேற்றத்தால் எத்துணை பொருட்கள் விலையேறுகிறது, லாரியின் வாடகை விலையேறுகிறது, அதிகமாகிறது, டோல்கேட்டின் வரி அதிகமாகிறது, கொண்டு வருகின்ற காய்கறிகளின் விலை மேல் அது வைக்கப்படுகிறது, அது பன்மடங்காக உயர்த்தி விற்கப்படுகிறது. இப்படி தொட்டு தொட்டு பார்த்தீர்களானால் எல்லா பொருளுக்கும் விலையேற்றம் இப்படி வருகிறது.
இன்னும் ஒருவன் கேட்டான் அண்ணாமலையிடம், தங்கத்தின் விலை இப்படி இருக்கிறதே, இறக்குமதியின் வரிச்சுமையை குறைத்தால் என்ன கேடு என்று கேட்டான். அதற்கு பதில் சொல்ல துப்பில்லாமல் அந்த நிருபரின் மேல் பாய்ந்து கடிக்கிறது, அந்த நாய் போல பாய்ந்து கடிக்கிறார்கள். எங்குமே இவர்கள் கேள்வியை எதிர்கொள்ள தயாராக இல்லை. வெறும் மாலைகளை மட்டும் எதிர்பார்க்கிறார்கள், பொன்னாடைகளை மட்டும் எதிர்பார்க்கிறார்கள், தங்களுக்கான பதவிகளை மட்டும் எதிர்பார்க்கிறார்கள். ஆனால் இவர்கள் மக்களை எதிர்கொள்ள, அவர்களுடைய கேள்விகளை எதிர்கொள்ள தயாராக இல்லை. ஆகவேதான் பல்வேறு மாவட்டங்களில் பரவலாக பாஜகவினரை கேள்வி கேட்கும் மக்கள் தாக்கப்படுகிறார்கள். பெண்கள் என்றும் பாராமல் அவர்களை தாக்குகிறார்கள். இதுவெல்லாம் நல்லதற்குத்தான். மக்களின் வெறுப்பு கண்டிப்பாக தேர்தலில் வெளிப்படத்தான் செய்யும். அப்பொழுது இவர்களுக்கு கிடைக்கும் செருப்படி, இவர்கள் மக்களை விட்டு வெகு தூரம் விலகி போய் ஓரம் போவார்கள் என்பது திண்ணம். அந்த நாளை ஜனநாயக திருநாளாக கொண்டாட தமிழகம் மட்டுமல்ல, இந்திய மக்கள் எதிர்பார்த்திருக்கிறார்கள், காத்து கொண்டிருக்கிறார்கள். அதுதான் நடக்கும், அதுதான் நடக்கும். அதுவே நடக்க எல்லோரும் ஒரு மனதாக இருந்து இந்த ஒன்றிய திருடர்களை, கொள்ளை கூட்டத்தை, கொலைகாரர்களை, கிரிமினல்களை ஓரங்கட்டுங்கள்.
சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பெல் ஐக்கன் கிளிக் பண்ணுங்கள், எங்கள் வீடியோஸ் பாருங்கள், சப்போர்ட் பண்ணுங்கள். Thank you.